நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads MDக்கு கண்டிப்பாக இப்போது Bail கிடைக்கும். MD வெளியே வந்தோடனே மக்களுக்கு கண்டிப்பாக எப்போ பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தகவல் தான். அதாவது நம்பக தகுந்த வட்டாரங்களால் வெளிவந்த ஒரு தகவல், முக்கியமாக சமீபத்தில் வந்த ஒரு தகவல். நண்பர்களே, my v3 ads MDக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் வந்து பார்த்தோன்னா Bail கிடைப்பதற்கான 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவர் வெளியே வந்தவுடன் முதல்ல வந்து உறுப்பினர்களுக்கு வித்ட்ராவல் கொடுத்த அமௌண்ட்டு முக்கியமாக வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்ப போகிறாரு, அதில் எந்தவித சந்தேகம் இல்லை அப்படின்ற மாதிரி இது சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இது சமீபத்தில் வந்த ஒரு உண்மையான தகவலை, கண்டிப்பாக நம்பலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.